உண்மையும் மகத்துவமும் நிறைந்த ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் அதிசயங்களை செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஆமோஸ் 9 அதனுடைய 9வது வசனம். ஆனாலும் ஒரு கோதுமை மணியும் தரையிலே விழுவதில்லை என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த வேத பகுதியை கவனிக்கும் பொழுது இஸ்ரவேலிலே பலவிதமான தேவ ஜனங்களிலே பலவிதமான கிரியைகளை கர்த்தர் நடப்பித்து கொண்டே வருவதையும், அதிலே இறுதியாக ஆண்டவர் ஒரு அறுவடை நாளுக்காக அந்த ஜனங்களை ஆயத்தப்படுத்துவதையும், அந்த அறுவடை நாளிலே அது அறுத்த அந்த அரிகளை அம்பாரத்திலே சேர்க்கும் பொழுது ஒரு மணிகள் கூட அது சேதமாகாதபடி தவறிவிடாதபடி அத்தனையும் சேர்த்து கொள்ளுவதையும் குறித்து இங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. பல தீமைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆமென் அந்த வந்தாலும் ஆண்டவர் அந்த அறுவடை நாள் என்று ஒரு நாளை வைத்திருக்கிறார். பல பாதைகளை கடந்து வந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அறுவடை நாளிலே ஆண்டவர் ஜலித்து போடுகிறார் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. எது என்ன அப்படி கோது மணிகளை அவன் தன்னுடைய அம்பாரத்திலே சேர்க்கும்படி, பதரைகளை சுட்டெரிக்கும்படியாக அந்த காரியங்களை நடப்பிப்பதை நாம் காண முடிகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் இன்றைக்கு நம்முடைய நாட்களிலும் ஒரு பெரிய அறுவடைக்காக ஒரு பெரிய அவை காரியங்களை கர்த்தர் செய்யும்படி அந்த நேரத்தை குறித்து வைத்திருக்கிறார். அந்த அறுவடை நாளிலே நாம் எப்படி இருக்க போகிறோம்? அந்த சலித்து பார்க்கிற அந்த தேவன் அவன் நம்மை சலிக்கும் பொழுது ஆண்டவருடைய நாமத்தினாலே மணிகளாக இருந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தில் சேர்வதற்கு ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறோமா? இல்லை. ஆமேன். பதரைகளை அவியாத அக்கினியிலே எரித்து போடுவார் என்று வேதத்திலே வேத வசனங்கள் நமக்கு சொல்லுகிறதல்லவா? இன்றைக்கு ஆண்டவர் தெளிபட சொல்லுகிறார். கோதுமை மணியானால் அவன் எந்த இடத்தில் இருந்தாலும், அவன் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், அவன் எப்படிப்பட்ட ஆமே ஜனங்கள் மத்தியிலே வாசம் பண்ணாலும் அவன் கெட்டு போகாதபடி அவன் காப்பாற்றப்பட்டு அவன் சேர்க்கப்படுகிறவனாய் இருக்கிறான். ஆனால் பதரைகள் அப்படியல்ல, ஓங்கி வளருகிறதை போல தோன்றும், ஆனால் அவர்கள் கெட்டு போவதற்கு ஏதுவாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்வை ஒரு ஜீவனுள்ள கோதுமை மணியை போன்று ஆமீன் பலனுள்ள அல்லது அது முழுமையான ஒரு வாழ்க்கைக்கு நேராய் நாம் நம்முடைய வாழ்வை நடத்தி செல்வோம். நாம் வளர்கிறோம், நாம் ஆராதிக்கிறோம், தேவனை மகிமைப்படுத்துகிறோம் என்பதற்காக பரலோக ராஜ்யம் அல்ல. நமக்குள்ளே பூரணம் பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோடு பூரணப்படுத்துகிற விதைகளாக, கோதுமை மணிகளாக நம்முடைய வாழ்விலே நாம் நம்மை பாதுகாத்து நம்மை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். தேவ சமூகத்தில் ஒருவேளை பதரையைப் போல வெளி தோற்றத்திற்கு ஆராதனையும், வெளித்தோற்றத்திற்கு சடங்காச்சாரங்களும், வெளித்தோற்றத்திற்கு பரிசுத்தமும் வைத்து கொண்டு உள்ளத்திலே வெறுமையாயிருப்போம் என்றால், பதரையைப் போல் இருப்போம் என்றால் அறுவடை நாளிலே தப்பி போக முடியாது. பிரியமானவர்களே, கோதுமை மணிகள் ஒன்றும் ஆண்டவர் கெட்டுப்போக அவை விட்டு கொடுக்கவே மாட்டார். தரையிலே விழுந்து அழிந்து போக விடவே மாட்டார். அதை அம்பாரத்திலே சேர்த்து பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்வை கோதுமை மணிகளைப் போல அவை வெளித்தோற்றத்தில் அல்ல, உள்ளே அவ்வுள்ளான மனிதனிலே அவை ஆத்மாவிலே பூரணத்தை நோக்கி பரிசுத்தத்தை நோக்கி நகருவோம். நாம் தரையிலே விழுந்து விடாதபடி, நரகத்தின் அமை பகுதியிலே சென்று விடாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடத்தி மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். பரலோகத்தை நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் கிருபையுள்ளவர். இந்த உலகத்திலே எங்களுக்கு இரட்சிப்பாகிய உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு பாராட்டுகிறீங்க தகப்பனே. நாங்கள் ஆண்டவரை வளர்ந்து அந்த மணிகளாக ஆண்டவரை காணப்பட வேண்டும். ஒரு போலியான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. ஒரு பதரையை போன்ற வெளியே பார்க்க அழகாக இருந்தாலும் உள்ளே ஒன்றுமில்லாத அந்த போலியான வாழ்க்கை வேண்டவே வேண்டாம்ப்பா. மணிகளாக தாழ்மையோடும் பணிவோடும் ஆண்டவரை பற்றி கொண்டு அந்த தேவராட்சியத்தின் பாக்கியமான ஸ்தலத்தை அடைய கர்த்தர் உதவி செய்யும். பதரையோ அக்கினியில் சுட்டெரிப்பார் என்று வேத வசனங்களுக்கு சொல்லுகிறது. அந்த நிலை ஒருவருக்கு வராதபடி ஆண்டவரை மணிகளாய் ஒவ்வொருவரும் இருந்து தேவராஜ்யத்தை சுதந்திரமாக்கி கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.